மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய கனிவான காலை வணக்கங்கள். அழகனும் அருணகிரியும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து நாம் சிந்தித்து வருகின்ற திருப்புகழ் பாடலிலே இன்றைய தினம் நமக்கு திருவோத்தூர் என்கின்ற தலத்திலே அருணகிரிநாதர் அருளி செய்த தவர் வாழ் தோமரம் என்று ஆரம்பிக்கின்ற திருப்புகழை சிந்திப்போம். முதலிலே அந்த பாடலினுடைய வரி வடிவத்தை கண்டு கேட்டு மகிழ்வோம். தவர் வாழ் தோமர சூலம் தரியா காதிய சூருக்கு அணியா சாகரம் ஏழும் கிரி ஏழும் சருகா காய் கதிர்வேலும் பொறுகால் சேவலும் நீலம் தரிக்கூத்தாடிய மாவும் தினை காவல் துவர் வாய் கானவர் மானும் சுரநாட்டாளொடு தேனும் துணையா தாழ்வர வாழும் பெரியோனே துணையாய் காவல் செய்வாய் என்று உணரா பாவிகள் பாலும் தொலையா பாடலை யானும் புகழ்வேனோ. பவமாய்த்து ஆனதுவாகும் பனைக்காய் தே மண நாரும் பழமாய் பார்மிசை வீழும் படி வேதம் படியா பாதகர் பாயன்றி உடா பேதைகள் கேசம் பரிகோப்பாளிகள் யாரும் கழுவேற சிவமாய் தேனமுதூறும் திருவாக்கால் ஒளி சேர் வெண் திருநீற்றால் அமராடும் சிறியோனே செழுநீர் சேய் நதி ஆரம் கொழியா கோமளம் வீசும் திருவோத்தூர் தனில் மேவும் பெருமாளே. இப்பொழுது இந்த பாடலினுடைய இசை வடிவத்தை கேட்டு மகிழ்வோம்.
தவர் வாழ்த்தோ மரசோலோ தரியா காதிய சோறு கனியா சாகரமேழும் கிரியே ஏழோ. தவர் வாழ்த்தோ மரசோலோ தரியா காதிய சோறு கனியா சாகரமேழும் கிரியே ஏழோ.
சருகா காய் கதிர்வேலும் ஒரு கால் சேவலும் நீலம் சருகா காய் கதிர்வேலும் ஒரு கால் சேவலும் நீலம் தறிக்கோ தாடியமாவோம் தறிக்கோ தாடியமாவோம் தினை காவல் தினை காவல் துவர்வாய்க்கானவர் மானும் சுரநாட்டாளோடு தேனும் துவர்வாய்க்கானவர் மானும் சுரநாட்டாளோடு தேனும் துணையா தாழ்வர வாழும் பெரியோ துணையாய் காவல் செய்வாயன்றுணர பாவிகள் பாலும் துணையாய் காவல் செய்வாயன்றுணர பாவிகள் பாலும் தொலையா பாடலையானும் தொலையா பாடலையானும் புகழ்வேனோ புகழ்வேனோ. பவமாய்த்தான் அதுவாகும் பனைக்காய் தோய் மணனாரும் பவமாய்த்தான் அதுவாகும் பனைக்காய் தே மணனாரும் பழமாய் பார்மிசை வேளும் வடிவே ஏதோ.
இசை வடிவத்திலே கேட்டதாம். இப்பொழுது இந்த பாடலினுடைய சிந்தனைக்குள் நுழைவோம். திருவோத்தூர் என்கின்ற தலத்திலே இந்த பாடல் பாடப்பட்டது. அருணகிரிநாதர் இந்த தலத்து முருகப்பெருமான் மீது மிக அழகாக இந்த பாடலை நமக்கு அருளி செய்திருக்கிறார். அதிலே அந்த ஓத்தூரினுடைய தல சிறப்பையும் நமக்கு காட்டியிருக்கின்றார். இது காஞ்சிபுரத்திற்கு ஒரு தென் மேற்கிலே ஒரு பத்தொன்பது மைல் தூரத்துல இருக்கின்ற ஒரு அருமையான தலம். சேய் நதி. அருணகிரிநாதர் இதை சொல்றார், செழுநீர் சேய் நதியாரம் அப்படின்னு காமிக்கிறார். செய்யாறு அப்படின்னு இன்னைக்கு நம்ம அதை சொல்றோம். அந்த ஆறு பக்கத்துல ஓடுது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான தலம் இது. ஓத்து அப்படின்னு சொன்னா வேதம். முனிவர்கள் எல்லாம் இந்த ஓத்தினுடைய பொருளை எங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி இறைவனிடத்து தவமிருந்து கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுடைய தவத்துக்கு இறங்கி இறைவன் இந்த தலத்திலே வைத்து அந்த ஓத்தாகிய வேதத்திற்கு பொருள் சொல்லிய காரணத்தினால் இது ஓத்தூர் என்ற அந்த பெயர் அமைந்திருக்கிறது. அதன் வகையில் அந்த தலத்து இறைவன் பெயரும் வேதநாதர் என்று அழைக்கப்படுகிறார்.
இந்த தலத்துல வந்து வழிபாடு செய்கிறவர்களுக்கு இந்த மறை நூல் அதிலே முழுவதும் உணர்ந்து வீடு பேறு அடையக்கூடிய அந்த தன்மையை பெறலாம் என்று காட்டப்பட்டிருக்கிறது. இந்த தலபுராணம் அவ்வாறு சொல்கிற அந்த வகையில இந்த தலத்திற்கு நாம் சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது உண்மையிலேயே அறிவிலே சிறந்து விளங்குகின்ற ஒரு தன்மையை பெற முடியும். இது ஒரு தனி சிறப்புன்னு சொன்ன காஞ்சி புராணத்துல இதை பற்றிய செய்தியெல்லாம் அமைந்திருக்கின்றது. இன்னொரு ஒரு முக்கியமான இந்த தலத்தினுடைய சிறப்பு என்னது அப்படின்னு சொன்னா, இந்த தலத்திலே ஒரு விவசாயி ரொம்ப சிறப்பாக இறை வழிபாட்டோடு உழவார தொண்டு செய்து அந்த விளை நிலங்களை எல்லாம் பரிமாறித்து கொண்டு வர்றகின்ற பொழுது பனைகளை எல்லாம் நட்டு இருக்கின்றார். ஆனா இறை வழிபாட்டிலே சிறந்து இருக்கின்ற அவனுக்கு அந்த பனை மரங்களினுடைய பலன் நன்றாக அமையும் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோடு அந்த விவசாயத்தை செய்து வருகிறான். ஆனால் அந்த ஊரிலே அவருடைய காலத்திலே பல சமணர்களும் இருந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வழிபாட்டு சிந்தனை இல்லாதவர்கள். ஆக இறை வழிபாடு இல்லாத அவர்கள் இவனிடத்து பலவாறு கேலி செய்கிறார்கள். கேலி செய்த வகையிலே இவன் அதற்கெல்லாம் கவலைப்படாமல் இறைவன் இருக்கின்றான், அவன் எனக்கு அருளுவான் அப்படிங்கிற உறுதியோடு அந்த வழிபாட்டிலே ரொம்ப உறுதியாக இருந்திருக்கிறார். அவர்கள் சொன்னது போலவே ஒரு ஒரு காலகட்டத்திலே அந்த பனை மரங்கள் எல்லாம் நன்றாக வளர்ந்து நின்ற நிலையில் அவையெல்லாம் ஆண் பனைகளாக இருந்துவிட்டன. ஆக ஆண் பனை, அப்ப அவனுக்கு அதுக்கு பலன் வராதே. இப்ப அவர்களெல்லாம் கேலி செய்கிறார்கள். இந்த நல்ல தவத்திலே சிறந்திருக்கின்ற இவரை பார்த்து, நல்ல உழைப்பாளியாக இவனிடை பார்த்து கேலி செய்கிறார்கள். உன்னுடைய இறைவன் என்ன இப்பொழுது உனக்கு பனை மரத்தை பழம் பழத்தையா தந்தான் என்பது போல கேலி செய்கிறார்கள். ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறார் இவர். இறைவனிடத்து சென்று முறையிட்டு, ஆஹ் அதாவது எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இறைவனை இவர்களெல்லாம் இப்படி ரொம்ப இழிவாக பேசுகிறார்களே, அதற்கு ஒரு மாற்று வேணுமே என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே தான் அந்த தலத்திற்கு ஞானசம்பந்த பெருமான் வர்றார். அப்ப ஞானசம்பந்த பெருமான் வந்த உடனே அவரிடத்து பலர் இந்த மாதிரி ஒருத்தர் ரொம்ப வழிபாட்டுல சிறந்தவர் இப்படி இருக்கிறார், அவர் இறைவனை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்னு சொன்னோன்னா அவரை பார்க்கறதுக்காக ஞானசம்பந்தர் வந்து அவருடைய துயரை களைய வேண்டும் என்கின்ற வகையிலே மிக அருமையாக இந்த தலத்து இறைவன் மீது ஒரு தேவாரம் பாடுகின்றார். ரொம்ப அருமையான தேவாரம்.
பூ தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடி ஏத்தாதாரில்
எண்ணுங்கால் என்று தொடங்குகின்ற தேவாரம். அந்த பாடலை பத்து பாடல்கள் பாடி முடிக்கின்ற போது பார்த்தால் அந்த ஆண் பனைகளாக இருந்தாலும் அவை எல்லாம் அத்தனையும் பூத்து குலுங்கி காய்த்து பழமாகி அந்த பழங்கள் எல்லாம் கீழே விழுகின்ற அளவிற்கு செழித்து நிற்கின்றன, அத்தனை பேரும் பார்க்கின்ற வகையிலே. ஆக அந்த இறை வழிபாட்டு சிந்தனை இல்லாதவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகவே ஞானசம்பந்த பெருமான் அந்த பதிகத்தை பாடியது போல அது அமைந்திருப்பது. ஆக இப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்திய தலம் இந்த திருவோத்தூர் தலம். அங்கே வந்த அருணகிரிநாதர் அங்கே எழுந்தருளி இருக்கின்ற முருகப்பெருமானை வணங்கி முருகப்பெருமான் மீது பாடல் பாடுகின்ற பொழுது இந்த ஊரினுடைய இந்த தலத்தினுடைய இந்த தனிச்சிறப்பையும் பாடலிலே வைத்து இந்த திருப்புகழிலே வைத்து அவர் பாடியிருப்பது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியுடையதாகும். ஆக அப்படி இந்த தலத்து முருகப்பெருமான் மீது அவர் பாடியிருக்கின்றார். ரொம்ப அருமையான தலம். இங்கே முருகன் வள்ளி தெய்வ யானையோடு எழுந்தருளியிருக்கின்ற அந்த அழகு இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது முருகனுடைய அருளை அருணகிரிநாதர் இங்கே எந்த அளவிற்கு மிகச் சிறப்பாக பெற்றிருக்கின்றார் என்பதை உணர முடிகிறது. இந்த பாடலிலே தவர் வாழ் தோமர சூலம் தரியா காதிய சூருக்கு அணியா சாகரம் ஏழும் கிரி ஏழும் என்று, தவர் அப்படின்னா வில்லு, வில்லு வாழ், தோமரம்னா தண்டாயுதம், இவற்றையெல்லாம் சூலம் இவற்றையெல்லாம் கொண்டு சூரனுக்கு அணியாக இருக்கின்ற இந்த சாகரம் ஏழு கிரி ஏழு இவற்றையெல்லாம் சருகாகும்படி செய்த வேல், அந்த வேலினுடைய தனிச்சிறப்பை சொல்றார். காய் கதிர் வேலும் அதோடு சேவல், பொருட்கால் சேவல், சேவலும் ரொம்ப போரிலே ரொம்ப சண்டை போட்டுச்சுன்னா பயங்கரமா இதை இருக்கும் என்ப என்கின்ற அந்த கருத்தை வைத்து சொல்றாரு. பொறு கால் சேவலும் நீலம் தறி கூத்தாடிய மாவும், தறி கூத்தாடிய நீல மா, நீல மா அப்படிங்கிறது மயிலை குறிப்பது. இப்படி வேல் சேவல் மயில் இந்த மூன்றையும் சொடு சொல்லுவதிலே அருணகிரிநாதருக்கு ரொம்ப விருப்பம். கந்தர் அனுபூதியில சொல்வா, ஆடும் பரிவேல் அணி சேவல் என என்று எல்லாமே சேர்த்து வைத்து சொல்லுகின்ற அந்த தன்மை போல இங்கேயும் கதிர்வேலும் ஒரு கால் சேவலும் நீலம் மாவும் என்று காட்டி, அடுத்ததாக திணை காவல் துவர்வாய் காணவர் மானும் என்று வள்ளி நாயகியை காட்டி, சுரநாட்டாள் என்று தெய்வ யானையையும் காட்டி, சிர சுரநாட்டாளோடு தேனும் என்று தெய்வ யானை, இப்படி இருவரும் இரு பக்கமும் இருக்க என்கின்ற வகையிலே துணையா துவர்வாய் காணவர் மானும் சுர நாட்டாளோடு தேனும் துணையா தாழ்வர வாழும் பெரியோனே என்று எல்லோரையும் தாழ்வர வாழ்விக்கும் பெரியோனே, உன்னுடைய துணையாய் காவல் செய்வாய், நீ நிச்சயமாக காவல் செய்வாய் என்கின்ற எண்ணமே இல்லாத பாவிகள் சிலர் இருக்கிறார்களே, அவர்களுக்கு இந்த இறை இருக்கின்றான், அவன் நமக்கு அருளுவான், காவலாக இருப்பான் அப்படிங்கிற உறுதியை தரும்படியான பாடலை நானும் பாடுவேனா என்றால் என்று கேட்டுக்கொள்கிறார். தொலையா பாடலை யானும் புகழ்வேனோ, ஞானசம்பந்தரை போல நானும் இவ்வாறான பாடல்களை பாடுவேனா என்று அவர் கேட்டுக்கொள்கின்றார். ஏன் எப்படி என்றால் அடுத்தாற் போல ஞானசம்பந்தர் பாடி அந்த பாடலினுடைய சிறப்பை காட்டுகின்றார். பவமாய் பவம் ஆய்த்து ஆனதுவாகும். ஆக பிறவியை பெற்று இங்கே ஆணாக அமைந்திருக்கின்ற பனை மரங்கள் அவற்றை சொல்றாரு. பனை காய்த்தே மணம் நாறும், நல்ல பூவோடு அங்கே காய்த்து நிற்கின்றது. அவ அவற்றோடு பழமாய் பார்மிசை வீழும், காய்த்து பழுத்து கீழே விழுகின்ற அளவிற்கு அவை சிறப்பு பெற்றன பாடலினால். பழமாய் பார்மிசை வீழும்படி வேதம் படித்தான். யார்? ஞானசம்பந்தர். அதை சொல்றார். அந்த ஆனால் அந்த வேதத்தை உணராத பாவிகள் இருக்கிறார்களே. வேதம் படியா பாதகர் பாயன்றி உடா பேதைகள் கேசம் பறி கோப்பாளிகள் யாரும் என்று சமணர்களை இங்கே நமக்கு காட்டி அவர்கள் கழுவேறும்படியாக மதுரையிலே கழுவேறும்படியாக செய்த ஞானசம்பந்த பெருமானை இங்கே சொல்லுகிறார். சிவமாய் தேன் அமுதூறும் திருவாக்கால், சிவமாய் அங்கே திருவாக்கு அமைந்ததே அதை சொல்றார். சிவமாய் தேன் அமுது ஊறும் திருவாக்கால் ஒளிசேர் வெந்நீரு, அந்த திருநீற்றினுடைய சிறப்பை மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்று ஆரம்பித்து பதினோரு பாடல்கள் கொண்ட அந்த திருநீற்று பதிகத்தை ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்ததை இங்கே அருணகிரிநாதர் காட்டுகிறார். வெண் திருநீற்றால் அமராடும் சிறியோனே, இவ்வாறு ஞானசம்பந்த பெருமானாக வந்து அன்று மதுரையிலே அமரர்களோடு அந்த அமணர்களோடு அமராடிய சிறியோனே என்று காட்டிவிட்டு செழுநீர் சேய் நதியாரம் என்று நல்ல வழமையாக நீர் பாய்கின்ற செய்யாறு அதனுடைய த கரையிலே இருக்கின்ற திருவோத்தூர் கொழியா கோமளம் வீசும். ஆக நல்ல செழிப்பாக இருந்து அங்கே நம்ம பொழில்கள் சூழ்ந்திருப்பதனால் மலர்களிலிருந்து வீசுகின்ற மணம் இவற்றோடு இருக்கின்ற திருவோத்தூர், அந்த ஓத்தூர் தனில் மேவும் பெருமாளே என்று பாடி அந்த பெருமாளிடத்து என்ன கேட்டுக்கொள்கின்றார்? துணையாய் காவல் செய்வாய் என்று உணரா பாவிகள் அவர்கள் பாலும் தொலையா பாடலை யானும் புகழ்வேனோ.
தவர் வாழ்த்தோ மரசோலோ தரியா காதிய சோறு கனியா சாகரமேழும் கிரியே ஏழோ. தவர் வாழ்த்தோ மரசோலோ தரியா காதிய சோறு கனியா சாகரமேழும் கிரியே ஏழோ. சருகா காய் கதிர்வேலும் ஒரு கால் சேவலும் நீலம் சருகா காய் கதிர்வேலும் ஒரு கால் சேவலும் நீலம் தரிகோ தாடியமாவோம் தரிகோ தாடியமாவோம் தினை காவல் தினை காவல். துவர் வாய்க்கானவர் மானோம் சுரநாட்டாளோடு தேனும் துவர் வாய்க்கானவர் மானோம் சுரநாட்டாளோடு தேனும் துணையா தாழ்வர வாழும் பெரியோ துணையாய் காவல் செய்வாயன்றுணர பாவிகள் பாலும் துணையாய் காவல் செய்வாயன்றுணர பாவிகள் பாலும் தொலையா பாடலையானும் தொலையா பாடலையானும் புகழ்வேனோ புகழ்வேனோ. பவமாய்த்தான் அதுவாகும் பனைக்காய் தோய் மணனாரும் பவமாய்த்தான் அதுவாகும் பனைக்காய் தே மணனாரும் பழமாய் பார்மிசை வேளும் வடிவே ஏதோ. படியா பாதகர் பாயன்றியுடா பேதைகள் கேசம் படியா பாதகர் பாயன்றியுடா பேதைகள் கேசம் பரிகோபாளிகள் யாரும் பரிகோபாளிகள் யாரும் கழுவே ஏற. சிவமாய் தேனமுதோரோ திருவாக்கால் ஒளி சேர்வன் சிவமாய் தேனமுதோரோ திருவாக்கால் ஒளி சேர்வன் திருநீற்றால் அமராடும் சிவமாய் தேனமுதோரோ திருவாக்கால் ஒளி சேர்வன் திருநீற்றால் அமராடும் சிறியோ ஓனே.
சிவமாய் தேனமுதோறும் திருவாக்கால் ஒளி வேர்வள் திருநீற்றால் அமராடும் சிறியோ ஓனே. செழுநீர் சேனதியாரம் கொழியா கோமளம் வீசும் செழுநீர் சேனதியாரம் கொழியா கோமளம் வீசும் திருவோத்தூர் தனில் மேவும் திருவோத்தூர் தனில் மேவும் பெருமாளே. துணையாய் காவல் செய்வாயன்றுணரா பாவிகள் போலும் தொலையா பாடலையானும் புகழ்வேனோ. திருவோத்தூர் தனில் மேவோ பெருமாளே தொலையா பாடலையானோ புகழ்வேனோ.
நாமும் இந்த திருவோத்தூரிலே அருணகிரிநாதர் பாடிய இந்த திருப்புகழ் வழி முருகப்பெருமானிடத்து ஒவ்வொரு நாளும் பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று அவர் கேட்டது போல இவ்வாறு இந்த பா மாலையை முருகப்பெருமானுக்கு சூட்டுகின்ற இந்த பேற்றினை நாமும் பெற வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் ஒரு திருப்புகழ் வழி உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி.